Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே vlog தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? ஸோ ஸ்பெஷல் தான் எதுவும் இல்லைங்க. காலையிலைக்கு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா, லஞ்சுக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி அண்ட் பாயில் பண்ண எக்குங்க. ஸோ சிம்பிளாக முடிச்சாச்சு.
போதும்.
நான்வெஜ் தான் எதுவும் எடுக்கலை இன்றைக்கி. நான் வந்து குக்கரில் பண்ணியிருந்தேங்க இன்றைக்கி பிரியாணி. ஸோ இதுவரை குக்கரில் பண்ணதில்லை. ஸோ டேஸ்ட் எங்கே நல்லா இருக்காதுன்னு பார்த்தேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு சண்டேனாலே நம்ம சின்னதாக ஒரு தூக்கம் போடுவோம் மதியத்தில். ஸோ தூங்கி எழுந்திரிச்சு ஈவினிங் போல் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வந்த இடம் எந்த இடம்னா மாரம்பாடியில் புனித அந்தோனியார் சர்ச்சுக்கு தாங்க நம்ம இப்போ வந்திருக்கிறோம். வாங்க பார்ப்போம்.
இங்க இருக்கிறாங்க. அவங்க மைக் தரேன்.
கோயில் வளாகத்தில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து இவங்க வந்து கிறிஸ்மஸுக்காக ரெடி பண்ணியிருந்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபோட்டோஸ்லாம் நின்று எடுக்கிற மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
அடிச்சு போடுவாங்க.
இப்ப வந்து இந்த வாட்டர் வந்து
இங்க புறா இருந்துச்சு.
அங்க முயல் தான் இருந்துச்சு.
என்னது தங்கம்?
இருக்காங்க. 4 டீம் வந்து அந்த பாட்டில் ஒவ்வொருத்தருக்கும் டீம் ரெண்டு பாட்டில் ஒரு பாட்டிலா ரெண்டு பாட்டில் ஒரு டீமுக்கு ரெண்டு பாட்டில் கட்டாயம் நிரப்புனாங்க பரிசு. தம்பி இந்த வாட்டர் கேன்ல வந்து சதி டீம் பசங்க பசங்க பொம்பளை தனியா. நிரப்பி பார்த்தா அவரு இதை வாங்கி அப்படி சித்தாம பின்னாடி கொடுத்து அப்படி அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்தா பாட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த பாட்டில சேகரிப்பாங்க. யாரு வேகமா பண்ணி சேகரிக்கிறாங்களோ ரெண்டு ஒரு ஆள் ஒரு டீமுக்கு ரெண்டு பாட்டில்.
இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா குட்டி குழந்தை இயேசு பிறந்திருக்காரு. அவர் வீட்டை தான் நம்ம தேடி போய்கிட்டு இருக்கிறோம். கண்டுபிடிச்சாச்சு.
சூப்பர். இப்ப ரெடி ஆரம்பிச்சிடலாமா? நடுவர்கள் சரி வா வா பின்னாடி வாங்க. நடுவர் யாரு? ஸ்டீபன் வா. சூர்யா.
அதாவது விழாக்குழுல என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி இருந்து அதை முன்னாடி இருக்கிறவங்க மோந்து பின்பக்கமா திருப்பி பார்க்காம கொடுக்கணும். அதை வாங்கி அப்படி அப்படியே பாஸ் பண்ணி தண்ணி சிந்தாம லாஸ்ட்ல ஒரு ஆள் இருக்கிற நபர்களை வந்து கொடுத்தா.
இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் நாங்கள் வந்து இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்.
இந்த அப்பா தூக்க சொல்லு.
அதிகமா கட்டுறீங்களோ அவங்களுக்கு பரிசு. இந்த பரிசோட மதிப்பு வந்து ரூபாய் 2000. இந்த பரிசோட மதிப்பு ரூபாய் 2000. நாங்க வந்து எதிர்பார்க்கல, ஆனா வந்து நிறைய பேர் வந்தாங்க. குறைஞ்சது வந்து 1, 2, 3, 4. ஏ பிள்ளைங்களா, எல்லாம் கவனிச்சுக்கங்க. பசங்களை எப்படி விளையாண்டாங்க பார்த்தீங்க. எல்லாம் இன்னைக்கு புது பருவமா கலர் நீட்டா வந்திருக்கீங்க. உங்க தலையில ஊற்றியாம அப்படி அப்படியே கரெக்டா.
அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.